நண்பர்களே, நேசம் நேயர்களே, வணக்கம். நம்ம சேனல்லையும் சரி, நேரடியாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் கோவிஷீல்டு போட்டிருக்கமே, அதனால எதுவும் பக்க விளைவு வருமா, பக்க விளைவு வரும்னு சொல்லிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது அந்த கோவிஷீல்டு போட்டதுனால பக்க விளைவு வருமா வராதா அப்படிங்கிறத பற்றி ஆராய்ச்சி பண்ணுறதை விட, நீங்கள் இந்த என்ன விதமான பக்க விளைவு வரும் அப்படின்னு பேசிக்கிறாங்கன்னு சொன்னால் ரத்தம் அங்கங்கே கிளாட் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் ஒன்று வந்து அதை பற்றிய பயம், அதை பற்றிய பயம் இருக்குது. அதுக்கு என்ன பண்ணணும் சொன்னா, முதல்ல நீங்க வந்து பயத்தை போக்கிக்கிறணும். அதை பத்தி கவலையே படாதீங்க. நம்ம உடம்புக்கு எண்ணற்ற நாலேஜ், அறிவாற்றல் இருக்கு. தன்னைத்தானே புதுப்பித்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் நம்ம உடம்புக்கு இருக்கு. அதனால நீங்க அதை பத்தி அதிகமாக கவலைப்பட வேண்டாம். இருந்தாலும் கூட நீங்கள் அந்த ரத்த திசுக்கள் வந்து கிளாட் ஆகாம இருக்கிறதுக்கு வந்து LU9 ST41 LU9ங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ்ல நீடில் பண்ணாலோ அல்லது ப்ரெஷர் பண்ணாலோ உடம்புல உள்ள ரத்த குழாய்கள்ல வந்து கிளாட் ஆகாம பாத்துக்கிறோம். அதாவது ST41 இதோட இமேஜ் அதுல வைக்கிறேன். அதை வந்து நீங்க அந்த புள்ளியில நீங்க போட்டு வர்றப்ப உங்களுக்கு சரியா போயிடும். K3 அப்படிங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட்டை வந்து நீங்க அழுத்தம் கொடுப்பதன் மூலமாகவோ அல்லது அக்குபஞ்சர் செய்வதன் மூலமாகவோ அந்த பயத்திலிருந்து வெளில வந்துடலாம். இதை வந்து செய்யுங்க. இந்த காணொலியை வந்து உங்க நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் உறவினர்களுக்கும் அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோவில். Thank you. நண்பர்களே, நேசம் நேயர்களே, வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்தினீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. 100% நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக 4 புத்தகங்கள் எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்தி A to Z இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்னு வந்து கேள்வி பதில். இது 4 புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.